மக்களே, இன்னும் கூடலூருக்கு வந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குதுங்க. முப்பத்தி மூணு கிலோமீட்டர்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். எஸ், கூடலூர் இதில் போகணுமா? அதில் நேரு தம்பி. அட அது ஓ என்னமோ போட்டிருக்கான் மக்களே.
அது வேற.
என்னது கிளன்மர்க்கன் போட்டிருக்கான். இதெல்லாம் பேர்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு அகைன். வாங்க பார்ப்போம்.
கொம்பு வருங்க.
கொம்பு வார் எப்படி இருக்குதுங்க மக்களே.
ஆ, ஆ.
இது வீட்டருமைங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, கடை வந்து சம்மந்தமே இல்லாமல் சும்மா ஒரு இடத்துல இதை பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே எல்லா விதமான காய்கறியுமே இருக்குது. முட்டைக்கோசு, கேரட்டு, பீட்ரூட்டு, பஸ்ஸு நிறைய இருக்குதுங்க. இங்கே இந்தா பாருங்க, எல்லா விதமான காய்கறியுமே இருக்குது. அங்கங்கே நிறைய கடைகள் இருக்குது மக்களே. அடுத்து பாருங்கள், பைக்காரா நீர்வீழ்ச்சி. ஓகே, இங்கே பாருங்க, அருவின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் அருவி வந்து குளிக்கிற மாதிரிலாம் இல்லையா, சும்மா ஓட மாதிரி தான் ஓடுமாமா. எட்டரை டு அஞ்சரை வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் மக்களே. இங்கே வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிது. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்னா போகலாம் தம்பி, போகலாம். ஏன்னா நிற்க வேணாம். ஏன்னா மக்களே, இங்கே நம்ம சும்மா போயிட்டு அதை போய் பார்த்துட்டு அது ரிவர் தான் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த மசனக்குடி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் நம்ம மெயினாக வந்ததே. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் போயிட்டு. ஆனால் அங்கே நிறைய வண்டி நிற்கிதுங்க. போனால் சரியான கும்பலாக இருக்கும். மணி வந்து ஒன்றரையாவதுங்க. ஒன்றரைக்கே வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க கிளைமேட்டு. நல்லா என்ன சொல்கிறது, ஒரு சாயந்தரமாட்டம் ஆகிப்போச்சு மக்களே. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்னொரு நாள் வந்து மலை ரயிலில் வர மக்களே, மலை ரயிலில் வந்து பஸ்ஸில் கூட வந்து கூட அல்லது பைக்கில் வந்து கூட நான் உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய பிளேசஸ்லாம் நிறையா சுற்றி காமிக்கிறேன். பட் இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட போதுமான டைம் இல்லை. ஸோ நாளைக்கு ஊருக்கு போக வேண்டிய ஒரு சின்ன வேலை ஒன்று இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால நம்ம என்ன பண்ணுறோம்னா, டேரெக்டாக வண்டி எங்கே வரணும்னா மசனக்குடி. ஊட்டியில் ஒரு ஒன் ஆஃப் the best, எப்படி கொடைக்கானல் பூம்பாறைன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஊட்டியில் வந்து மசனக்குடி ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த மசனக்குடி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அங்கே போயிட்டு மீட் பண்ணுறேங்க.
அது மசனகுடி பார்த்தீங்கன்னா, ஆ, ஊட்டி மலை வந்து மேலே ஏறுறங்க.
ஆ ஆ
மசனகுடிக்கு கீழே இறங்கணும்.
இறங்கணும்.
கீழே இறங்கிட்டு மறுபடியும் நம்ம ஊட்டிக்கு வரோம்னா மேலே ஏறணும்.
ஆ
நெட்டு குத்தலாம்.
ஓ, அது நல்லா இருக்கும். ஆ ஆஹா
அருமையா இருக்குங்கண்ணா. ரோடு விலங்கு எல்லாம் அப்படியே ரோட்லயே நடக்குங்க.
ஆ ஆ ஆ ம்
பக்கத்துலயே இருக்கும். மானு, யானை. நம்ம வாய்ப்பு கிடைச்சா சிங்கம் பு- சிங்கம் அந்த மாதிரி சிறுத்தைகள் இதெல்லாம் பார்க்கலாங்க.
மக்களே, போகிற வழியில அங்கங்க அங்கங்க சின்ன சின்ன குட்டைகள். ரோடு பாருங்க மக்களே, சூப்பரா இருக்குதுங்க. மசனக்குடி போகிற ரோடு டபுள் ரோடு, குளம். ஆ பெரிய குளம் நல்லா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட ரெசார்ட் வில்லா டைப்ல. தூங்கி எந்திரிச்சா குளத்துல முழிக்கலாம் மக்களே.
மக்கள்ஸ் இங்கே பாருங்க, மலைகள் மீது மேகங்கள் தவிழ்ந்து கொண்டு. சார் இந்த பயணமானது எனக்கு ரொம்ப இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க மக்களே. இந்த இந்த இடத்துல நான் உண்மையுமே சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது வார்த்தைகளால் வர்ணிக்க இயலவில்லை. சூப்பராக இருக்கு. ஆனால் உண்மையாலுமே எல்லா டைம்லையும் நான் டிரைவிங் பண்ணிட்டு இருப்பேன். இன்னைக்கு லெஃப்ட் சைடு உட்காந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி வரது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா ஃபுல்லாக கேரட் விவசாயம் மக்களே. பாருங்க மக்களே. ஆஹா ஓகே கண்ணே. மக்களே இங்கே பாருங்க மக்களே. ஆஹா வீடே பாருங்க, உள்ள பசுமையா அங்கே ஓட்டு வீடு நல்லா இருக்குல்ல. டீ எஸ்டேட்டுக்காரங்களுக்கு இது பண்ண இது நினைக்கிறேன், குவார்டர்ஸ் மாதிரியான தெரியுது. உள்ள அதே ஒரு சர்ச் ஒன்று. சார் சூப்பருங்க மக்களே. ஊர் பேர் பாருங்க, நடு வட்டம். எங்கப்பா அந்த வட்டம் இருக்கு? இங்க பாருங்க மக்களே, நடுவட்டம். வே மகாத்மா காந்தி பேருந்து நிலையம் எப்படி இருக்கு பாருங்க. பஸ் ஸ்டாண்டே இருக்குதுங்க மக்களே.
குரங்கு.
இன்னும் மசனக்குடிக்கு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குதுங்க மக்களே. இங்கே பாருங்க, முன்னாடி பாறைய சரியான விளிம்பு. ஆக்சுவலாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஏதாவது வந்துருமே என்னமோன்னு. இருந்தாலும் டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. அங்கே பாருங்க மக்களே, கீழே ஒட்டிங்கப்பா ஃபுல்லாக பில்டிங்ஸு. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க மக்களே, மலை, மலைக்கு மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு தெரியுதா? ஜம்முன்னு இருக்குதா? அது ஒரு பெரிய ஊருங்க. ஆனால் அது என்னன்னு தான் தெரில மக்களே, கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த சிறுத்தை புலிகள்லாம் வந்து எங்க இருந்தாலும் வந்து கப்புன்னு அப்படியே தூக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல நிறுத்தவே கூடாது. உங்களுக்கு காட்டணுங்கிறக்காக நிறுத்தினேன். இந்த மாதிரி இடத்துலாம் ரொம்ப டேஞ்சர். என்ன தம்பி
ஆமாங்க.
கரும என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது.
எப்போ வேணா என்ன வேணாலும் வரலாம்.
ஆமாம்
சிறுத்தையெல்லாம் பதுங்கி இருக்கும், சடனா பாயும்.
ஆமாம்மா பாருங்க, அப்படியே கீழே இறங்கிட்டே தான் இருக்கிற தம்பி சொன்ன மாதிரி பாருங்க, அவங்க மேலே ஏறுறாங்க பாருங்க. ஃபுல்லாக கீழே டவுன்லேயே தான் போயிட்டு இருக்கிறோம்.
குஜராத் இந்த வழியா போலாங்க,
இல்லை எனக்கு என்ன
குஜராத்துக்கு இந்த வழியா போலாம்.
எந்த எந்த வழியாக போவீங்க? எப்படி போவீங்க? எப்படி கேட்டாலும் ஹைவே எடுத்து தான் போயாகணும். மக்களே ஸ்லோ பண்ணுங்க. நான் இந்த இடத்துல கர்நாடகா போட்டிருந்தா கூட ஒத்துப்பேன் மக்களே. கர்நாடகா மீன்ஸ் இது மகாராஷ்டிரா போட்டிருந்தா கூட ஒத்துருப்பேன் மக்களே. குஜராத்துக்கு இங்கிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது கிலோமீட்டர் போட்டான் பார்த்தீங்களா? டே ஹைவேக்காரா என்னாச்சு? டேய் சம்மந்தமே இல்லாம ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது கிலோமீட்டர் இங்கிருந்து போட்டா பாத்தியா நீ? ரைட்ரா மக்களே. மேபி குஜராத் மக்கள் வருவாங்களோ டூரிஸ்ட்டு?
அண்ணா.
ஆயிரத்தி தம்பி ஆ ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர்னா பரவாயில்ல தம்பி.
ஆ. ஆ அதான் பார்த்தீங்கன்னா, ஹரியானா வண்டியில இருந்துச்சுங்கண்ணா.
ஆயிரம் அதான் அதான் இல்லை, குஜராத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது கிலோமீட்டர் ஓட்டிருக்கானே.
ஆ இவனுங்க கர்நாடகா போய் பெங்களூர் போய் போவானுங்க.
எப்படி எப்படி பெங்களூர் போய் கார் கார் பெங்களூரு பெங்களூர் மகாராஷ்டிரா போய் தான் குஜராத்துக்கு போக முடியும்.
<laughs>
மக்களே இங்க பாருங்க, திரும்ப பாருங்க, யூக்கலிப்டஸ் மரங்கள், தைல மரம் சூப்பராக.
தைலம். கிட்டக்க வந்தாலே அந்த ஸ்மெல்லு.
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா பெரிய பெரிய மரம் தம்பி, கொடைக்கானல் இருக்கிற மாதிரியே.
அந்த பட்டைய உரிச்சிட்டு போய் காய்ச்சினோம்னா தைலமா வந்துரும்.
தம்பி பட்டை இல்லை கண்ணு, அது இலை.
ஆ. அண்ணா இல்ல, இல்ல.
பட்டை இல்லை இலை கண்ணு. பட்டை இலை ஒன்றும் வர வாசமெல்லாம் வராது. இலையை போட்டு அது ஒரு ஸ்டீம் இருக்கும், அந்த ஸ்டீமில் வேவிப்பாங்க.
சரிங்க.
அதுதான் அந்த தைலமாக மேலே ஆவியாகி அந்த ஆவி வந்து தைலமாக வர்றது. அதில் இலை தான் தம்பி மேட்ரு, மட்டையெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க மக்களே, எத்தனை மரம் பாருங்க. அடேங்க அப்பா. ஆனால் இதில் இருக்கிற கோடி கணக்கில் ஆ ஆ ஒரு மரம் லட்சக்கணக்கில் ஒரு லட்சம் ரூபா மக்களே.
ஆமா.
நம்ம பையன் பொத்தி அங்கே தான் போகுது. இதெல்லாம் வச்சது தானே, வச்சது அதெல்லாம்.
என்னங்கண்ணா? அண்ணா ஃபாரஸ்ட்டுங்கண்ணா அது.
இல்லை தம்பி, இதெல்லாம் அந்த காலத்தில் வச்சிருப்பாங்க, வெள்ளைக்காரன் காலத்தில் வச்சதா இருக்குங்கண்ணே. இப்படி முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே கண்ணே. தம்பி இந்த மரம் நம்ம இந்தியாவிலே கிடையாது கண்ணு. இதெல்லாம் ஃபாரினர்ஸ் கொண்டு வந்து வச்ச மரம்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம், மேபி இருக்கலாம். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்படிதான் நினைக்கிறேன், இதெல்லாம் வச்சதான் நினைக்கிறேன்.
ஆ.
ஆ தம்பி ஆமாம் சாமி, என்ன மீறி மீறி போனால் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்குள்ளே இருக்குங்கண்ணே. ஊசி முனை, ஊசி மலை, காட்சி முனை, அந்த மலையா இருக்குமோ? அடா அந்த மலை மக்களே, அங்கேருந்து ஜூம் பண்ணி காமிச்சேன்ல, அந்த மலை தான் மக்களே, ஒரு பெரிய ஒரு மலை. அந்த மலையிலிருந்து வந்து பார்க்குற மாதிரி. ஓகே, நம்ம அங்கெல்லாம் போனோம்னு வைங்களேன், நம்ம நினச்ச அந்த மசனக்குடிக்கு நிச்சயமாக போக முடியாது. அதனால் டைரெக்டாக அங்கே தான் போகிறோம் மசனக்குடிக்கு. மக்களே போ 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 போ, அங்கே பாருங்க சாமி, பட்டாசா இருக்குதுங்க. ஐயோ, குறைஞ்சபட்சம் முந்நூறு அடி இருக்க மாட்டேங்குது.
ஆ.
ஆ
நூறு வர
தம்பி
நூத்தம்பது, இருநூறு அடி.
இரநூறு அடிக்கு மேலே வரும், குறைஞ்சபட்சம் இரநூறு அடிக்கு மேலே வருங்க மக்களே. சாமி என்னங்க இது, ஐயோ பயங்கரமா இருக்குங்க மக்களே. வா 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 மக்களே, கர்நாடகாவிலேருந்து பஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க.
அதானே மக்களே நான் சொல்ல சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல, அதாவது இந்த மைசூர் அந்த பக்கம் கொள்ளைகால் இதெல்லாம் ஒரு காலத்து தமிழ்நாடாக இருந்தது. அதையெல்லாம் வந்து தமிழ்நாடு வாங்கிட்டு இந்த ஊட்டி சரி அதையெல்லாம் கர்நாடகாவுக்கு கொடுத்துட்டு ஊட்டியை தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதெல்லாம் உண்மைதான். இதெல்லாமே வந்து கர்நாடகாக்காரங்க வந்து அவங்க ஸ்டேட்டை பிரிக்கும் போது இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிட்டு ஊட்டியில் நம்ம வச்சுக்கிட்டு அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டோமாமா. பரவாயில்ல, நல்ல விஷயம் தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் மைசூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இது. மைசூர் எப்படின்னு தெரியல, அந்த பக்கம் கொள்ளைகால் சைடு அதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடாக தான் இருந்துச்சு. இன்றைக்குமே அவங்களுடைய பழைய பத்திரமெல்லாம் எடுத்து பார்த்தா மெட்ராஸ் சம்திங் தான் இருக்குமாமா. பாருங்க அண்ணன் பாருங்க ஃபோட்டோ ஷூட்டை போட்டு கொளுத்திட்டு இருக்கிறார். சூப்பராக இருக்குது மக்களே இந்த வழியில் வருது. மக்களே அடுத்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கோயில் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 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 சனீஸ்வரன் கோயில் மக்களே. இங்கே வந்து அங்கே ஒரு சனீஸ்வரன் கோயில் பார்த்தா இங்கே ஒரு சனீஸ்வரன் கோயில் பார்க்குறேன். ரொம்ப அதிகமாக இருக்குது சனீஸ்வரன் கோயில் இங்கே நிறைய வச்சுருக்காங்க இதில் ஊட்டியில். ஓகே சிறப்பு, ஐயனை வழிபட்டாச்சு. வெளியே வந்து பாருங்களேன் எப்படி வச்சுருக்காங்கன்னு. குரங்கு உள்ளே போகக்கூடாதுன்னு இந்த மாதிரி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதாவது கார் அங்கே நிற்கிது. இங்கே ஒரு விஷயம் அதை காட்டுறேன். இங்கே பாருங்க, ஆர் ராசா அண்ணனுக்கு பாருங்க, சமூக நீதியின் ஃபைவ் ஜிஏ அப்படின்னு போட்டிருக்காங்க. தெரிஞ்சு போஸ்ட் அடிச்சா இருக்காங்க. சரி ஓகே, அது எதுக்கு நம்மளுக்கு. சரிங்க மக்களே, இதை பாருங்க, இதுதான் மக்களே சனீஸ்வர பகவான் கோவில். மகாத்மா கர்நாடகா சைடு இவரை வந்து மகாத்மான்னு சொல்லுவாங்க. <laughs> மக்களே அந்த பாறையை பாருங்க மக்களே எப்படி இருக்குதுன்னு, செமையா இருக்குது. அது பாறை இல்லை, அது ஒரு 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 பெரிய ஒரு பீக் ஃபுல்லாக. அது போக அவங்க பாருங்க மக்களே டீ எஸ்டேட்டு, அங்கங்கே ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு தான். சிறப்பு. ஏதோ மலையாளத்துலேயே ஏதோ போர்டு வச்சுருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, பாருங்க ஃபுல்லாக டீ எஸ்டேட்டுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்குறோம். ஆ இங்கே பாருங்க மக்களே, டீ ஃபேக்ட்ரி, டீ ஃபேக்ட்ரி நிறையா இருக்குது. ஆஹா மக்களே, இது என்ன செக் போஸ்ட்டாக என்னன்னு தெரியல, முன்னாடி இருக்குது.
Forest check post.
ஆ வரும்போது அங்கேருந்து வரவங்களுக்கு டோல்கேட்டு தம்பி, டோல்கேட்டு வரவங்களுக்கு தான் டோல்கேட்டு.
அதான் அதாங்க மேலே வரைக்கும்
ஆ கீழேருந்து மேலே போகிறவங்களுக்கு. நம்ம வரும்போது இந்த வழியே வருவோம், வரமாட்டோம்ல.
இதில் வருமானு.
வரும்போது ரொம்ப சிம்பிளாக ஊட்டிக்கு போயிடலாம், இவ்வளோ தூரம் சுத்த தேவையில்ல.
ஆ ஏதாவது சடன் சடனாக டக்குன்னு மேலே ஏறுற மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்து அகலமாக போய் போய் போகுது.
ம்
பட் டக்குன்னு மேலே ஏறிடலாம் ஊட்டி.
ஓ அதில் இறக்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டுங்காட்டி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இல்லைங்க, அதுலேயும் இறக்குவாங்கன்னா உள்ளூர்காரங்க மட்டும், அந்த ட்ரைப்ஸ் பீப்புள்ஸ் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க.
ம் அதான் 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 அதான். ஆ ஆ ஆ மக்கள் சே அவ்வளோதான். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கூடலூர் வந்தாச்சு. கூடலூர் கூடலூர் குண்டு மல்லி, அந்த கூடலூர் இந்த கூடலூர் தான் தெரியுது. சரிங்க மக்களே, Church, அழகான சர்ச், பள்ளிவாசல், அருமையான பள்ளிவாசல். தமிழ் வாழ்க. கூடலூர் நகராட்சி அலுவலகம். கூடலூர் வந்து நகராட்சிங்க மக்களே, பெருசு. நீலகிரிக்கு அடுத்து கூடலூர் தான் தெரியுது. ஒரு ஊட்டிக்கு இங்கிருந்து நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் போட்டிருக்கிறான். ஓகே, அதான் பாருங்க, கூடலூர் நல்லா பெருசு தான். ஓகே, ஊட்டி வரேன்னு சொல்லிட்டு கூடலூர் வந்துட்டோம். ஆ, எங்கள் ஊர்லேருந்து கரூர், ஈரோட்டிலேருந்து கரூர் போகிற மாதிரி எங்கள் மக்களே. ஊட்டிக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் பேருக்கு நம்ம ஊட்டின்னு ஓட்டு மசனக்குடி வந்திருக்கிறோம். ஆ சரி, ஓகே. பாருங்க மக்களே, Udupi home restaurant pure veg. Udupi ஹோட்டல்னாலே famous ஏன் தம்பி?
ஆமாங்கண்ணா.
கர்நாடகா ஃபேமஸ்ஸு.
ஆ ஆமாங்க.
ம்,
கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமே எல்லா பக்கமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அதான் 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 அதான். ஓகே மக்களே, நல்லா பெரிய ஊர் தான் போல மக்களே. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஊட்டி வந்து எப்படி கர்நாடகா சம்திங் நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க கேரளா. மேக்ஸிமம் எல்லாம் பார்த்தா கேரளாவுடைய கல்ச்சர் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த இடம் எப்படின்னா கேரளா, கர்நாடகா, கல் க தமிழ்நாடு மூணு மிக்ஸ் ஆகிற இடமாட்ட தெரியுது மக்களே. அச்சா எடுக்க மறந்துட்டேன். அதனால பெரிய ரோடா போகுது.
ஆமாங்க.
ஓ, இது என்னங்க இது நல்லா பெருசாக சிக்னல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது கூடலூர். அப்புறம் மாநகராட்சி கீழ் நகராட்சிங்கும் போது எவ்வளோ பெரிய ஊர் இடம்.
கிட்டத்தட்ட ஊட்டி மாரியே தான்.
ஊட்டி மாதிரி தான்.
ஆ இது பெரிய சிட்டி மாரி தாங்க.
அதான் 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 அதான். சுல்தான் பத்தேரி நாற்பத்தி நாலு தேவர் சாலை, பட்டாவயல், கண்ணூர் எழுபத்தஞ்சு கிலோமீட்ரு. இந்த சுல்தான் பத்தேரி எங்கே கேட்ட மாதிரியே இருக்குது. பாருங்க கூடலூர் பஸ் ஸ்டாண்டு பாருங்க மக்களே. <laughs> கோவை மாவட்டம் அது.
ம்.
பாரு, இது பாரு கோவை மாவட்டம் பாரு.
க அது எப்படிங்க?
அது எப்படி அது எப்படி திம்பிங்களா? ஊட்டி நீலகிரி மாவட்டம் போது இது பாரு கோவை மாவட்டம் வருது.
<laughs>
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இது மசினகுடி ஆனால் வந்து நீலகிரி மாவட்டம் நினைக்கிறேன். தெரியலைங்க மக்களே. பார்டர் அந்த காலத்தில் இப்போ கேரளா கோயில் பாரு தம்பி. நான் சொன்னேன்ல கேரளா கல்ச்சர் ஒத்து வருதுன்னு சொல்லி.
ஆ, ஆ. அதான், அதான், அதாங்க.
கோயில் பாருங்க மக்களே, கேரளா ஸ்டைலில் சக்தி முனீஸ்வரர் கோவில். ஆத்தி இது பயங்கரமான ரோடாச்சே அப்படிங்கிற மாதிரி மக்களே வந்தாச்சுங்க. முதுமலை புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது. வாவ். வீடியோவில் மட்டுமே பார்த்த ஒன்று இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் நேரில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். இனிதே வருக, ஆதரவு தருக. ஏ ஃபாரஸ்ட்டு கடந்து போயாச்சு.
சிறப்புங்க மக்களே, அருமை அருமை அருமை. மக்களே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புலிகள் காப்பகம்னு போட்டிருக்கேன். அப்போ அங்கே வந்து புலி இருக்கும், சிங்கமெல்லாம் இருக்காது. சிங்கம் வந்து நம்ம தமிழ் இந்தியாவிலேருந்து குஜராத்தில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் புலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியாவில் எல்லா பக்கமே இருக்குது.
அண்ணா சிங்கம் இருக்குண்ணா.
சவுத் இந்தியாவில் சிங்கம் கிடையாது தம்பி.
அண்ணா பக்கத்துல இருக்கிற மாதிரிண்ணா என்னண்ணா நீ?
ஓ இவன் இவன் வேற கூட்டு போங்கடா போட்டுற போறாங்க. சரி தம்பி, நல்லா நகைச்சுவை. சிங்கம் தான் தம்பி, நீங்கள் சிங்கம் தான், சிங்கம் தான். சரிங்க மக்களே, அப்படியே கிட்டு கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஃபுல்லாக வந்து இதுங்க, என்னது தேக்கு மரம் இருக்குமல்ல, சரத்குமார் அண்ணன் சொல்கிற மாதிரி நான் ஒட்டம்புல தேக்கு அப்படிங்கிற மாதிரி தேக்கு மரம், ஸ்ட்ராங்கஸ்ட் மரம். இங்கே வாருங்க மக்களே, போயிட்டே இருக்குதுங்க. ஃபுல்லாக தேக்கு மரம் தான். அடே சாமி.
எங்க வேணாலும் மான் இருக்கலாம், யானை இருக்கா, எங்க வேணாலும் மானு யானை இருக்கலாம்.
ம் ம்
பார்த்துக்கிட்டே இருங்க.
பக்கத்துலேயே ஒரு சிங்கம் இருக்குது மக்களே. இப்போ தான் கிக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன், அதுக்குள்ளே வாருங்க மக்களே. கிக்குக்கு கிக்கு ஏறிடுச்சு.